உறுப்பினர்களின் புகார்களுக்கு பதில் அளியுங்கள் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் உத்தரவு. வார்டு பிரச்சினைகள் குறித்து நகர்மன்ற உறுப்பினர்கள் தெரிவிக்கும் புகார்களுக்கு உரிய பதில் அளிக்க வேண்டும் என நகராட்சி அலுவலர்களுக்கு நகர்மன்ற தலைவர் உத்தரவிட்டார். குடியாத்தம் நகர்மன்றத்தின் சாதாரண கூட்டம் தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, நகராட்சி ஆணையர் மங்கையர்கரசன், பொறியாளர் சம்பத், சுகாதார அலுவலர் பாலச்சந்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய உறுப்பினர்கள் உள்ளிட்ட பெரும்பாலான உறுப்பினர்கள் வார்டு பிரச்சினைகள் குறித்து கைபேசி மூலம் தொடர்பு கொண்டால் ஆணையரும் பொறியாளரும் பதில் அளிக்கின்றனர். ஆனால் துறை அலுவலர்கள் பதில் அளிப்பதில்லை என புகார் கூறினர். எல்லா பிரச்சினைக்கும் ஆணையரையும் பொறியாளரையும் தொடர்பு கொள்ள சங்கடமாக உள்ளது என்ன என்றனர். இதுகுறித்து பேசிய தலைவர் சவுந்தரராஜன், உறுப்பினர்கள் கைபேசியில் தொடர்பு கொண்டால் பிரச்சினை குறித்து கேட்டறிந்து அவர்களுக்கு தெளிவாக விளக்கம் அளியுங்கள் என துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். முடிந்தவரை வார்டுகளுக்கே சென்று பார்வையிட்டு கோரிக்கைகள் மீது எந்த வகையான நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதை தெளிவாக விளக்குங்கள். உறுப்பினர்கள் தங்கள் சொந்த தேவைக்காக எதையும் உங்களிடம் கேட்கவில்லை. தங்களை தேர்ந்தெடுத்த வார்டு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவே அவர்கள் உங்களை தொடர்பு கொள்கின்றனர் என்றார். இதே கருத்தை ஆணையரும் துறை அலுவலர்களுக்கு வலியுறுத்தினார். வார்டின் தேவைகள் குறித்து உறுப்பினர்கள் விடுத்த கோரிக்கைகளை ஏற்ற தலைவர், அனைத்து உறுப்பினர்களும் தங்கள் வார்டுக்கு தேவையான சாலை வசதி, கால்வாய் வசதி, தெருவிளக்கு, குடிநீர் பணிகள், சிறுபாலம் அமைத்தல் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் குறித்து மனு அளித்தால் முன்னுரிமை அடிப்படையில் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என தலைவர் தெரிவித்தார். மேலும் வரும் மழைக்காலம் என்பதால் பொதுமக்கள் குடிநீரை காய்ச்சி குடிக்க வேண்டும் என்றார் நகர்மன்ற தலைவர்.